வாங்க கேமுக்குள்ளே போவோம்.
வாடா போய்
இது வேற போய் தொலையாதே, என்ன செய்ய?
சரி வாடாப்பா, உள்ள வாடா.
போயிரு போயிரு போயிரு. அட்டி அனிமேஷன்
நல்லா அடிக்கணும்.
வேற லெவல் அனிமேஷன்.
நல்லா அடிக்கணும். அம்மா
Come here come here பாய். என்னத்தை தான் வச்சுருக்கேனா? இதை எடுத்துட்டு லீஃப் வில்லேஜை பார்க்கணுமாப்பா. Leaf village, leaf village. சரி, இன்னும் ஒத்தாள் யார் வர்றது? யார் வர்றது? Team code. ஏய் யாரு? நவனி, டீம் கோட் ஆன் பண்ணு நவனி.
இந்த மறுபடியும்
VSLPK bro bro hi bro hi. ஒரு லைக் போட்டு பாருங்க bro. Hi bro. Well hi bro hi. இன்னும் நவனி டீம் கோட் ஆன் பண்ணு. டாமே வர விருப்பம் உள்ளவர்கள் வரலாம்.
வந்துச்சா இல்லையா?
சாரி மச்சான். இவன் வந்துட்டானா?
விடு, கோச்சுக்கலாமா இப்போ? இதே வெளியில இருந்து வேலை போட்டுருந்தா நல்லா இருந்துருப்ப.
இதே வெளியில இருந்து வேணா போட்டுருந்தா என்ன செஞ்சிருப்ப?
நான் ரூபேஷ் இறக்குறியா? நான் இந்த ஸ்குவாட் இறக்குறேன்.
இன்னைக்கு யார் வந்திருக்கிறது? சரி ரெடி கொடுங்க, போவோம்
இறக்கி விடு, ஸ்குவாட் விளாடுவான்.
போவோம் போவோம். ஸ்டார்ட் பண்ணவனே சாமி.
யூடியூப் பேரு தானே சொல்றீங்க? என்ன யூடியூப்? என்ன சீமானே சீமா YouTube 9 பேர் 9 பேர் முடிச்சுடு.
Free Fire India is
யார் இது? நம்மளுக்கு என்னன்னு தெரியல, நெட்டு வேற கிடைக்க மாட்டேங்குது. ப்ரோ ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்க ப்ரோ.
Battle style.
ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்க. கண்ட்ரோலில் கஸ்டம் எக்ஸ்சேஞ்ச் எதுக்குன்னு தெரியல, அடிக்கடி மாறி போகுது.
லைவை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் லைக் போடுங்க. நானும் லைக் போட்டுக்கிறேன். சும்மா நான் லைக் போட்டேன்டா.
எங்கடா இறக்கி விட்டது?
ஏன் பாரு
Heads up! Enemy crossing close.
சம்மந்தமே இல்லாத இடத்துல இறக்கி விட்டுருக்கீங்க.
லைவ் வந்து கேம் இல்ல, ஆனா
யார்ப்பா இறக்கி விட்டது?
Got a zip line here.
Ah
Roger.
Leaf வில்லேஜுக்கு போவேன்னு பார்த்தா blood Moon.
Enemy nearby detected.
எங்கிட்ட இருக்கான்னு தெரியல, எனக்கு ஒருத்தர் இருக்கான்.
இல்லை ரிவே பண்ணுங்களே.
மகனே.
செட் ஆகிறது கொஞ்சம் நேரம் ஆகும் போல தெரிகிறது. ஒரு கண்ணு இல்லாமல் வந்து செத்து போயிருக்கேன். ஐ தேசி 8. M10க்கு புல்லட்டு வேற இல்லை. லாடை வச்சு அடிக்கிறாங்க. நான் லாடே
ரெண்டு பேர் ஒருத்தன் டவுன் பண்ணா அவன் டேமேஜ் தான் வச்சுருப்பாங்க. எனக்கு இன்னொருத்தன் ஃபுல் டேமேஜ். நானே சொல்றேன், ஃபுல்லாக அடிச்சுட்டான். சாம நீங்க பாக்க பாப்பா அங்கெல்லாம் போயிடாத.
இன்னும் எந்த அடி அடிக்கிறாங்க. ஒரு லைக் மட்டும் போட்டு பாருங்க. யாரும் பேட் வேர்டில் கமெண்ட் பண்ண வேணாம்.
ஏதோ பின்னாடி ஒரு ஸ்குவாட் ஓடி போயிருக்கு, ஓடி போயிரு வேகமா.
பேட் வேர்டு நோ யூஸ். கொஞ்சம் பேட் வேர்டில் கமெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
லைவ் போடுறவங்க மட்டும் ரிவ்யூ பண்ணாங்க, மற்ற எல்லாரும் ரிவ்யூ பண்ணு.
டாம் டாம் பாருங்க, நம்ம கீழே போய் காப்பாற்றுவார்.
அது மாதிரி லைவ் போடுறவங்க மட்டும் ரிவ்யூ பண்ணாத.
உனக்கு ஒரு டாஸ்க்கு டாமு, சோலோ டேர் போடு.
டேய் திருமானே,
லாடு பேருக்கு தான் லாடு, ஒன்றும் காணா.
ஏய் என்ன
லாடு 251 டேமேஜ்.
தலை
ஸ்பீடாக போய் 33 போட்டு வந்துட்டாரு.
ரமணியா, என்னையும் எஸ்பிடி மட்டும் போட்டு.
எனக்கு எதுக்கு லேக் ஆகுதா இல்லை இது என்னன்னே தெரியல.
ஏய் உனக்கு லேக் ஆகுதுடா, எந்தில் அப்படித்தான்டா தெரியுது. லேக் லேக் போயிட்டு பாரு உனக்கு.
லேக் ஆகுதா என்ன எலவுனே தெரில.
அவன் தான்டா விளையாடுறான், நீங்க பேசுறீங்க.
வணக்கம். யாரு? லாடு விளாட தெரியாம தான் இறக்கி விடுறது.
என்னது விளையாட தெரியாதா?
நம்ம லாடு இல்லை,
ரமணியா, அவனை கிளப்பி போட்டு ரிவ்யூ பண்ணாத. அந்த டாஸ்க் நான் போய் அடிச்சு பார்க்குறேன்.
யார் யாரு?
ஸ்பீடு ஸ்பீடு தான் நம்மளுக்கு.
மனசு எடுத்துறான்டா. அவன் மேல பேசிக்கிட்டு லைவ் போட்டுருக்கான்.
ரிவ்யூ பண்ணாத தம்பி, ரிவ்யூ பண்ணாத தம்பி.
பாருங்க,
அலே லைவ் தானே போறியா? பால் பண்றேன்.
எங்கே இருக்குது ஏர் ட்ராப்பு?
டோக்கனமா
பீமாஸ் இருக்கு ஏர் ட்ராப்பு.
இதெல்லாம் பண்ண விட மாட்டேன்.
பீமா சிட்டி பொச்சினாக்கு பொச்சினாக்கில் இருக்குது ரெண்டு இது.
பண்ணீங்கன்னா வேற மீன் பாருங்க.
அப்பதான்
வெறியா இருக்கிற
I need equipment.
வந்து லைவ் போட்டுருக்கீங்க.
Area secure.
பொழப்பு போடுறியா?
No enemy detected.
ஆமா, இந்த
ஏ இங்கே ரிவே பண்ணுறாளே, ஹார்டினில் உட்காந்து ரிவே பண்ணுறான்.
Capturing the revival point.
லைவுக்காண்டி அவங்க விளாடுறாங்க.
லைவ் வச்சு ஃபஸ்ட்டு செலக்ட்
யார்ப்பா மேலேருந்து ரிவே பண்ணி விட்டதே?
ஏங்க புண்டா அதெல்லாம் விளாண்டு பழகிட்டாங்களா கொஞ்சம்.
வாராம் பாரு தம்பி, வாராம் பாரு இனி.
வணக்கம் ப்ரோ, வணக்கம் ரெட் மான்ஸ்டர் ப்ரோ. அதாவது ஓகே ஓகே ஓகே, வாங்க ப்ரோ வாங்க. லைவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
Enemy nearby detected.
ஆம்பளை மாதிரி ஒரு சிங்கிள் பில்டு.
ஸ்பீடு எடுத்து
எனக்கு லேக் ஆகுதா என்னன்னே தெரில. என்னடா இப்படி கிடச்சிருக்கு?
லேக் ஆகுதுடா தம்பி, நீ வராங்கடா.
ஹாய் ப்ரோ, ஹாய், வாங்க ப்ரோ.
ஏய் வாடா, ரீச் பண்ண
ஏகா புண்டா விளாடுறீங்களாடா
உச்சிஹா Tamilan hi bro,
ரீச் பண்ற, ரீச் பண்ற,
பசங்களா?
hi bro, வாங்க வாங்க.
ஓரத்துல தம்பி ஸ்குவாடுக்கு வெளியே வால் போடு, வால் போட்டு
Welcome welcome to PLG.
இனிமேட்டு இன்னைக்கு விளாண்டீங்கன்னா ஜெயிச்சிடலாம் அவங்க.
Thanks.
Hi bro, hi. Uchiha Tamilan, Tamilan bro hi. அங்கே நம்ம டீம்மேட்டை போட்டு துவட்டி எறிகிறாங்க.
ஓரத்தில் ஓரத்தில் வா. ஏன்டா வா, ஏன்டா வா, ஏன்டா வா.
என்ன எனக்கு? Okay bro, okay bro, welcome.
Thanks.
வாங்க பிஎல்ஜி ஃபேமிலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
Enemy nearby detected.
எங்கேருந்து இவனை அடிக்கிறாங்கன்னு தெரில, ஆனால் அடிக்க மட்டும் செய்கிறாங்க.
ஏய் சீக்கிரமா ஸ்குவாடு வருது.
எங்கேருந்து அடிக்கிறாங்க
இங்கே லாங் தான் போச்சு. அடி அடிச்சாரு.
சொல்ல வேண்டியதான்டா. ஒரு இது இல்லாமல் வந்து நிற்கிறீங்க. வாராண்டா வாராண்டா, ஒருத்தே வாராண்டா.
3 vs 3
நான் தான் villain bro. Okay bro, okay okay, வாங்க வாங்க.
தம்பி, 3 vs 3 போட்டு அடிச்சு லாக்கில் உட்காந்துக்கிறான் பாரு, ஆம்பளை மாதிரி.
வில்லன் என் கூட ப்ளே பண்ணியிருக்கீங்களா நீங்கள்? வாங்க வாங்க வாங்க.
என்ன இருக்காங்க?
டைம் லைட்டாக
ஓ இங்கிட்டு வேற இருக்கேன், இங்கிட்டு இருக்கேன், இங்கிட்டு. ஆத்தே என்ன கிரானைட்லையா செத்து போனேன்? எங்கேருந்து போட்டேன் ஒன்றும் தெரியல. ஆத்தே ஃபுல்லாக ஹேங் ஆகுது. முத போய் ஸ்மூத்தில் மாற்றணும் மறுபடியும்.
ஏய் வாங்க வாங்க, சும்மா இருக்கலாம். அவனே ரிவ்யூ பண்ண, இமிடியேட்டாக ரிவ்யூ பண்ண, இமிடியேட்டாக பண்ண.
Hit 'em with thrill of battle.
ஹார்டின்லேயே உட்காரு.
ஏய் ஆட்டோ பண்ண முடியாது. அவனை அவன் போய் அடிக்கிறோம் நாங்க.
ஹார்டின்ல உட்காரணும் நீ.
நான் லே சும்மா சாம
Capturing the revival point.
உட்காரனவனே இங்கே வந்துடுவோம். நானே
மச்சான், நீ லைவ் போடுற போய் அட்டாக் வராங்க. போய் சர்வே பண்ணக்கூடாது.
ஏய் வேமா சாடா, ஏய் வேமா சாடா, வேமா சாடா.
ஏமா செத்துடுறான் ஸ்பீடா.
அவ்வளோதான்டா.
பின்னாடி வந்துட்டேன் கரெக்டாக இருக்கு.
ஓகே, இதுல கண்ணு வருமா கையில?
வரும்டா வரும்டா
ரீ அனிமேஷன் புக்ஸு அட்டி தலைவன் வேற லெவலாக வந்திருக்கான்.
வரும்டா வரும் டேய்.
ஓட்டு மக்களை யூஎம்பி தந்திருக்காங்க. இதில் யூஎம்பிலாம் தருவாங்களா? எனக்கு என்னன்னு தெரியல, லேக் ஆகுது. இதை எப்படி சரி பண்ணலான்னு யாராச்சும் சொல்லுங்க. யாத்தி பயந்து போனேன், சத்த நேரத்தில் பயந்து போனேன்.
Area secure. No enemy detected.
இங்கே ஒபிட்டோவை பார்த்து சத்த நேரத்தில் பயந்தே போனேன் நான். நீதானா? நான் ஏய் இடையில ஒபிட்டோ வேற நிற்கிறாப்புலப்பா திடீர்னு. யாராச்சும் அதை பார்த்தீங்களா ஒபிட்டோவை?
இதோ ஒரு ஸ்குவாட் வருது, ஒரு பெரிய ஸ்குவாடு.
அந்த ஸ்குவாடு தான் எங்களை
அதே ஸ்குவாடா எந்த இடத்துல வருது? அடித்தாங்க, தரமாக அடித்தாங்க. டெலப்போர்ட் இருக்க கரெக்டான நேரத்தில் போட்டு விட்டு ஓடுனா கரெக்டாக இருக்கும்.
ஏய் இங்க இது லாங் நேரத்தில் எனிமி நிற்காம பண்றான்.
எந்த இடத்துல எங்கப்பா மார்க் பண்ணுங்க.
Enemy nearby detected.
ஏய் நவனே, நீ கிளம்பு நவனே.
அங்கே இருக்கானா?
நவனே நீ பேக் அடி நவனே, நாங்கள் அடிச்சுக்கிறோம்.
ஏய் ஒத்தாள் மட்டும் பேக் அடிங்க, பேக் அடிச்சு போங்க.
நவனே வண்டி விட்டு பேக் அடி அட்டாக். ஏ இந்த மேலே ஒரு டவுன்ரா.
யாத்தே நல்ல வேலை.
வாடா வாடா, மேலே ஏறான் மேலே ஏறான். ஓகே, ஒரு கில்லாச்சும் பார்த்தேன்.
அதுக்கு மேலே இருக்கு இன்னொரு நல்ல ஒரு ட்ரிக்கு இருக்குப்பா. MTH gaming நல்லா. வாங்க ப்ரோ, வாங்க வாங்க. ஹாய் ப்ரோ. மேலே இருக்கவன் செத்துட்டானா?
ஆ
இல்லை, டாப்பில் இருந்தவன்.
என்ன பண்ண
முடிச்சிட்டேன்.
டாப்புல அடிச்சுடா சொல்லு வந்துட்டேன்.
ஏய் கார் 90 யாராச்சும் எடுத்துக்கோங்க.
Area secure.
ஸ்னைப்பரில் ஆடுற ஆள்.
No enemy detected.
Car 90ல் ஒன்றும் அடிக்க தெரியாது நம்ம.
எம்ஜி4 யார் வச்சிருக்கா? ஏய் நவனே,
ஏய் பக்கத்தில் எனிமி இருக்கான், எனிமி இருக்கான், அவனை போடணும். ஏகே இருக்குது, டபுள் ஷாட்டை விட்டு எடுத்துக்கிறோம்.
ஏய் ஃபுல் டேமேஜ்.
ரெண்டு பேரும் இருக்கேன் ஆளு.
ஏய்
அங்கே இருக்கிறவன்
ஏன் டவுனு?
4 பேர் இருக்காங்க ப்ரோ.
வா இது
டோட்டல் அலைவை கேட்குறீங்களா? டோட்டல் அலை வந்து 21 பேர் ப்ரோ. இங்கே எனிமி வந்துட்டான்.
அல்ல சீமானே. ஒரு பாட்டு நவனே நவனே இது பண்ணுவாங்க.
சாவியே எங்கே வச்சு ஜாவியா? எங்கே வச்சு ஜாவியா?
நவனே சோழ போட்டு ஜோனுக்குள்ள போவோம்.
என்ன சொன்னா லைவை போட்டு விளாண்டு பாரு சிங்கம், அப்போ தெரியும்டா புண்டாமனே. போட்டு போனதான்
ஜோன் ஜோன் ஜோனுக்குள்ள போட்டு போவோம்.
இந்த
சூப்பர் மேல போவோம்.
ஏய்
யார் போட்டு சாவியா? அது இருக்கு. என்ன டீஸ்ட்டு? இல்லை, ஒரு டீஸ்ட் இருந்த ஒன்று தான்டா தூக்கிட்டு போயிட்டாப்ல.
ப்ளூ கலர் அதான்
மச்சான் மச்சான் சொல்லு மச்சான். நவனே
அது உள்ளதான் இருக்கு.
வச்சுட்டு வாங்கிக்கிறான்.
என்ன ஜோனு பாரு, தேர்டு செகண்ட் ஜோன் பாரு.
லாஸ்ட் ஜோனு, லாஸ்ட் ஜோனில் சோலோ டர் வேற லெவலு தான். அலை வேற 10 தான் இருக்குது. 8 பேர் ப்ரோ. மொத்தம் 8 பேர்னா 7 பேர் குறைஞ்சிக்கிட்டே வருது. இது போட்டு 390 கொடுப்பாங்களா என்னத்தை கொடுப்பாங்கன்னு தெரில.
சோழ போட்டு என்னை காப்பாத்துவாரா?
விளாண்டாலும் ரொம்ப லேக் ஆகுது, என்ன செய்யணும்னு தெரில. இறங்கணுன்னு ஸ்குவாடை முடிச்சு விட்டு போகிறாங்க போல.
அது நம்பர் கூப்பிடுவா.
ஒரு ஸ்குவாடு இருக்காங்க போல. என்ன ஆத்தி அதைத்தானே பார்த்தேன். Last zone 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 zone. Speak bad word.
நவனே இது பண்றாருன்னா அவரு
யாரு இல்லை எவனாச்சும் அப்படி பேசாதீங்களா?
Head there.
Okay bro, okay bro, sorry bro. இதான் இங்கே ரூமில் பேசுகிறாங்க. டேய் தயவுசெய்து அப்படி பேசாதீங்கப்பா. வாங்க வாங்க வாங்க.
டேய் ஒப்ப முண்டாமா
இல்லை வந்தா
எனக்கு என்ன தெளிவா வச்சுக்கிறேன்.
வந்தால் மெதுவாக பேசணும்டா. வந்தோன்னே நீ வாட்டு பேசக்கூடாதுடா.
நான் அந்த கவுண்ட கண்டு கண்டுறான்.
ஏதாச்சும் டாஸ்க்குன்னா சொல்லுங்க, முடிச்சிடுறேன். எவ்வளோ பெரிய டாஸ்க்.
அந்த ஓட்டுந்தான் போட்டுதான்
வந்தாச்சு வந்தாச்சு. நம்மளோட சேர்த்து 7 பேர்.
தீர்ந்து கூடாதே வெடிக்கிட்டு
10,000 10,000 10,000.
எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஃபுல்லாக தரமாக இருப்பாருங்க. நம்ம டாப்லேயே இறங்குவோம். டாப்பில் தான் எனக்கு தெரிஞ்சு எனிமி இருக்கு.
லே லே
பார்த்து இறங்குறதுக்கு முன்னாடி அடிக்கிற.